வணக்கம். இன்றைக்கு சபரிமலை ஐயப்பன் வரலாற்றை பற்றி ஒரு குட்டி கதை மூலயமா பார்த்துடலாம் வாங்க. எதுக்காக சபரிமலை ஐயப்பன் கால் கட்டிய நிலையில் இருக்க மாதிரி உட்கார்ந்துருக்காரு அப்படிங்கிறதெல்லாம் இந்த கதை மூலயமா நம்ம தெரிஞ்சுக்கலாம் வாங்க. புலியை வாகனமாக கொண்டவன் தான் வந்து சபரிமலை ஐயப்பன். அவர் வந்து தவக்கோலத்தில் அமர்ந்து அருட்பாலிக்கிறார். அதே மாதிரி மகிஷியை வந்து மகிஷி என்ற அரக்கியை வந்து வதம் செய்ய வந்து தோன்றியவர் தான் வந்து என்னது ஐயப்பன் அப்படின்னு சொல்லப்படுது. ஐயப்பனோட வரலாற்றை பற்றி நம்ம இப்போ பார்க்கலாம் வாங்க. கேரளாவில் பந்தள மகாராஜா குழந்தை இல்லாமல் மனம் வருந்தி வந்தார். அந்த சமயத்தில் மகிஷி என்ற அரக்கி ரிஷிகளை துன்புறுத்தி வந்தாள். அவர்களுக்கு உதவ சிவனுக்கும் விஷ்ணுவுக்கும் பிறந்தவர்தான் ஐயப்பன். விஷ்ணு மோகினியாக மாற சிவனுக்கும் மோகினிக்கும் ஐயப்பன் பிறந்தார். குழந்தையாக பிறந்த ஐயப்பனை மரத்திற்கு அடியில் விட்டுவிட்டு சென்று விட்டனர் விஷ்ணுவும் ஹரியும். தெய்வ செயல்கள் அனைத்திற்குமே ஒரு காரணம் உண்டல்லவா? அதே போல பக்திமானான பந்தள மகாராஜாவின் பிள்ளையில்லா குறையை தீர்க்கவே பரந்தனும் பரம்பொருளும் குழந்தையை அங்கே விட்டு சென்றனர். வேட்டைக்கு வந்த பந்தள மன்னன் குழந்தையின் அழுகுரல் கேட்டு எங்கு குழந்தை அழுகிறது என பதை பதைத்து தேடி மரத்தடியில் ஜொலிக்கும் அந்த குழந்தையை தெய்வ ஐயப்பனை கண்டார். ஆண்டவா, என் குழந்தையில்லா குறை தீர்க்கவே இந்த குழந்தை இங்கு இருக்கிறது என மகிழ்ந்து அந்த குழந்தையை அரண்மனைக்கு கொண்டு சென்றார். அங்கு சென்று பார்த்தால் அரசிக்கும் மகிழ்ச்சி அடைந்தாள், மிகவும் மகிழ்ச்சி அடைந்தாள். இருவரும் இறைவனுக்கு நன்றி செலுத்தினர். குழந்தையை கண்ட அனைவரும் சொக்கி போனார்கள். ஜோதிடர்களும் இந்த குழந்தை தெய்வாம்சம் பொருந்திய குழந்தை என்றே கூறினர். கழுத்தில் மணியுடன் பிறந்ததால் குழந்தைக்கு மணிகண்டன் என்று பெயரிட்டு அன்போடு வளர்த்தனர். இந்த நிலையில் மகாராணிக்கும் ஓர் ஆண் குழந்தை பிறந்தது. அரசனும் அரசியும் அடைந்த ஆனந்தத்திற்கு அளவே இல்லை. அதாவது மணிகண்டன் வந்த நேரத்தில்தான் நமக்கும் குழந்தை பிறந்தது என ஆனந்தம் அடைந்தனர். ஆனால் எங்குமே நல்மனதை கெடுக்கும் புல்லுருவிகள் இருப்பது போல அங்கும் இருந்தனர். ஐயப்பன் உங்களுக்கு பிறந்த மகன் அல்லவா? பின் ஏன் நீங்கள் தலைப்பிள்ளை போல சீராட்டி வளர்க்கிறீர்கள்? அதனால் அவன் மன்னனாக ஆய்விடுவானே என்று அரசியின் மனதை கெடுத்தனர். தீய போதனையில் அரசியும் மனம் மாறினாள். தான் வயிற்று வலியால் அவதிப்படுவதாக கூறி பொய் கூறினாள். அரசவை வைத்தியரை அழைத்து தன் வயிற்று வலிக்கு புலிப்பால் மட்டுமே மருந்தாக அமையும் என்று கூற சொன்னாள். அதே போல அரசவை வைத்தியரும் கூறினார். ஐயப்பன் இதை அறிய மாட்டானா என்ன? இந்த உண்மை ஐயப்பனுக்கு முன்னாடியே தெரிந்திருந்தாலும் தாய்க்கு புலிப்பால் கொண்டு வர காடு நோக்கி புறப்பட்டான். வழியில் அரக்கி மகிஷி ஐயப்பனை தடுத்தாள். வில்லெடுத்து வதம் செய்தான் மகிஷியை. அவன் அவதார மகிமை பூர்த்தி பெற்றது. தேவர்கள் பூமாரி பொழிந்தனர். இந்திரனே புலியாக மாற மற்ற தேவர்கள் புலியாக புடைசூழ புலிமேல் ஏறி நாடு சென்றான் ஐயப்பன். புலிமேல் வந்த மணிகண்டனை கண்டு பதறிப்போனாள் அரசி. தான் செய்த தவறுக்கு மன்னிப்பு கேட்டு புலிகளை திருப்பி அனுப்புமாறு வேண்டினாள். ஐயப்பனே ஐயப்பனும் அவ்வாறே செய்து அருளினார். தான் வந்த தான் அவதாரம் செய்த காரணம் பூர்த்தி பெற்றதால் தான் சபரிமலைக்கு தவம் இருக்க போவதாகவும் தன்னை தரிசிக்க வேண்டுமென்றால் அங்கு வருமாறும் கூறி சபரிமலையில் பதினெட்டு படிகளுக்கு மேலே தவக்கோலத்தில் அமர்ந்திருந்தார் அருள் தரும் ஐயப்பன். இன்று நாம் ஐயப்பனை அங்கு அந்த தவக்கோலத்தில் தான் காணலாம். ஐயப்பனின் இரு கால்களிலும் துண்டு கட்டப்பட்டிருக்கிறது அல்லவா? அதற்கும் ஒரு காரணம் இருக்கிறது. ஐயப்பனை காண பந்தள மகாராஜா ஒரு முறை வந்தபோது ஐயப்பன் தன் தந்தை என்ற காரணத்தால் எழ முயன்ற போது இறைவன் தனக்கு மரியாதை செய்ய எழுந்திருக்க கூடாது என்பதற்காக தன் தோளில் போட்டிருந்த பட்டு அங்கவஸ்திரத்தை ஐயப்பனை நோக்கி அவர் தூக்கி போட்டபோது அந்த அங்கவஸ்திரம் ஐயப்பன் காலை சுற்றி கொண்டதாகவும் கூறப்படுகிறது. உற்று நோக்கினால் ஐயப்பன் அமர்ந்த கோலத்திலிருந்து சற்றே எழுந்திருப்பது போலவே தோன்றும். இதுவே ஐயப்பன் அவதரித்த கதை வரலாறாகும். மற்ற கோவில்கள் போல சபரிமலை ஐயப்பன் கோவில் வருடம் முழுவதும் திறக்கப்படுவதில்லை. ஒவ்வொரு மலையாள மாதத்தின் கடைசி நாள் மாலை ஐந்து மணிக்கு கோயில் நடை திறக்கப்பட்டு மலையாள மாதத்தின் ஐந்தாவது நாளன்று நடை சாத்தப்படும். ஆண்டுதோறும் நடைபெறும் மண்டல பூஜை, மகர பூஜை இங்கு விசேஷமாகவே கொண்டாடப்படுகிறது. இந்த சக்தி வாய்ந்த ஐயப்பனின் அருளை பெற்று நீங்களும் வாழ்வில் மகிழ்ச்சி அடையுங்கள். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி நிறைய ஆன்மீக தகவல்களுக்கும் ஆன்மீக செய்திகளுக்கும் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.